அனைவருக்கும் ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே அன்பான வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்கும்படியாக, ஆண்டவருக்கு நன்றி செலுத்தும்படியாக இருதயங்கள் இந்த பூமியிலே மிக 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 குறைவு. ஆண்டவர் இந்த நாளிலே அந்த குறைவான அந்த இடத்துல நீங்கள் இருக்கிறபடியால் நான் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலவெளியில ஆண்டவர் வைத்திருக்கிற வாக்குத்தத்தம் அப்போஸ்தலருடைய புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். தேவனோ அவனோடு கூட இருந்து எல்லா உபத்திரவத்திலிருந்தும் அவனை விடுவித்தார். இந்த கால வேளையில ஆண்டவர் நம்மை விடுவிக்கிற தேவனாயிருக்கிறார். அவர் விடுவிக்கிறவர். Praise the Lord. வாசிக்கலாம்.
தேவனோ அவனோட கூட இருந்து
தேவனோ அவனோடு கூட இருந்து
எல்லா உபத்திரவங்களில் நின்றும்
எல்லா உபத்திரவங்களிலிருந்தும் அவனை விடுவித்து போதும்.
அவனை விடுவித்து.
ஆண்டவர் இந்த கால வேளையிலே உங்களோடு கூட அவர் பண்ணுகிற வாக்குத்தத்தம் என்னவென்றால், நான் உன்னை விடுவிக்கிற தேவனாய் இருக்கிறேன்.
ஹல்லேலூயா.
நான் விடுவிக்கிறவராக இருக்கிறேன். இந்த 11வது மாதத்தில கர்த்தர் உங்களை விடுவிக்கிறவராய் இருக்கிறார். Praise the Lord.
hallelujah. ஆமென்.
ஒரு விடுதலையின் அபிஷேகம் இந்த கால வேளையில உங்களை பற்றி பிடிப்பதாக.
ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா.
ஒரு விடுதலையின் ஆவி உங்கள் ஆவி ஆத்ம சரீரத்தை பற்றி பிடிப்பதாக. ஆண்டவர் இந்த கால வேளையில எதிலிருந்து விடுதலை ஆக்குகிறார் என்பதை நான் சுருக்கமாய் இந்த கால வேளையில உங்களோடு கூட பேசி அருமையான உங்களை ஆசீர்வதித்து நான் அனுப்ப விரும்புகிறேன். ஆண்டவர் முதலாவது ஒரு மனிதனை எங்கிருந்து அவனை விடுதலையாக்குகிறார் என்றால், சத்துருவாகிய பிசாசின் கையிலிருந்து மனிதனை அவர் விடுதலையாக்குகிறார். ஆண்டவர் உங்களை அந்தகாரத்தின் வல்லமையிலே நீங்கள் கட்டப்பட்டிருந்தீர்கள். இன்னும் சபையிலே வந்த பிறகு கூட அவர்களுக்குள்ளே ஒரு பூரணமான விடுதலை உண்டாகவில்லை. 18 வருஷமாய் அவள் கர்த்தரை ஆராதிக்க வருகிறாள், அவள் கூனியாகவே இருக்கிறாள். ரட்சிக்கப்பட்டிருக்கிறார்கள், அந்த அனுபவம் கொஞ்சம் இருக்கிறது. அபிஷேகம் பெற்றிருக்கிறார்கள், அந்த அனுபவம் கொஞ்சம் இருக்கிறது. அருமையான தேவனுக்காக ஊழியம் செய்கிறார்கள், அந்த கிருபையும் இருக்கிறது. ஆனால் ஒரு பூரணமான விடுதலை உண்டாகவில்லை. பேதுரு ஊழியத்துக்கு வந்துவிட்டான். ஆண்டவர் அவனை பார்த்து அப்பாலே போ சாத்தான் என்கிறார். அவன் தேவ சித்தத்திற்கு எதிர்மறையாய் ஆண்டவரிடத்திலே பேசினான். ஆண்டவரே, உமக்கு இது ஆகக்கூடாது, உண்டாகக்கூடாது என்று சொன்னான். ஆகவே அநேக ஆண்டுடைய பிள்ளைகள் ஒரு பூரணமான சத்துருவின் பிடியிலிருந்து விடுதலையாக்கப்படவில்லை. இந்த நாளின் கால வேளையில கர்த்தருடைய ஆவியானவர், நீங்கள் எந்த பகுதியெல்லாம் கட்டப்பட்டிருக்கிறீர்களோ, எந்த பகுதிகளெல்லாம் இருளின் வல்லமையில் இருக்கிறீர்களோ, கர்த்தர் இந்த கால வேளையில உங்களை பூரணமாக விடுதலையாக்கி அனுப்ப விரும்புகிறார். நீங்கள் வசனத்தை வாசிக்கலாம். எபிரேயருக்கு எழுதின நிருபம் 2ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தை வாசிக்கலாம்.
ஜீவ காலமெல்லாம்
ஜீவ காலமெல்லாம் மரண பயம்.
மரண பயத்தினால்
Glory to God. அநேகரை சத்துரு ஒரு மரண பயத்தினாலே, மரண பயம் என்னும் சங்கிலியினாலே கட்டி வைத்திருக்கிறான். சில ஜனங்களை கலக்கம் என்னும் சங்கிலியினாலே கட்டி வைத்திருக்கிறான். சிலரை சந்தேகம் என்னும் சங்கிலியினாலே கட்டி வைத்திருக்கிறான். தேவனுடைய வார்த்தையை அவர்களாலே விசுவாசிக்க முடியவில்லை. தேவனுடைய வார்த்தையை அவர்களாலே நம்ப முடியவில்லை. தேவன் இப்படி செய்வார் என்று அவருடைய இருதயம் நம்ப முடியவில்லை. அப்படிப்பட்ட ஒரு சந்தேகத்தின் சங்கிலிகளினாலே கட்டி வைத்திருக்கிறான். சிலர் பாவத்திலே கட்டப்பட்டிருக்கிறார்கள். சில பாவங்களிலிருந்து அவர்களால் விடுதலையாகி வெளியே வர முடியவில்லை. அருமையான ஆண்டவர் இந்த கால வேளையில ஆண்டவர் உங்களுக்கு ஒரு பூரணமான விடுதலையை ஆண்டவருடைய கரத்திலிருந்து, அருமையான கர்த்தர் உங்களுக்கு அருமையான ஆண்டவருடைய கரத்திலிருந்து நீங்கள் பெற்றுக் கொள்வீர்களாக. ஒரு பூரண விடுதலையை நீங்கள் பெற்றுக் கொள்வீர்களாக. நீங்கள் வாசிக்கலாம். 1 பேதுருவின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தை வாசிக்கலாம்.
1 பேதுருவின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம்.
நீங்களோ உங்களை அந்தகாரத்தில் நின்று
நீங்களோ உங்களை அந்தகாரத்திலே இருந்து
தம்முடைய ஆச்சரியமான ஒளியின்
ஆச்சரியமான ஒளி, Praise the Lord.
அல்லேலூயா.
அருமையான உங்களை யார் விடுதலையாக்கப் போகிறார் என்றால் ஒரு ஆச்சரியமான ஒளி இந்த கால வேளையில உங்களை சூழ்ந்து கொள்ளும்.
அல்லேலூயா.
ஒரு ஆச்சரியமான ஒளி. நீங்கள் 1 தெசலோனிக்கேயரின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 4, 5 வாசிக்கலாம். 1 சகோதரரே,
சகோதரரே, அந்த நாள் திருடனைப் போல உங்களை பிடித்துக் கொள்ளத்தக்கதாக நீங்கள் அந்தகாரத்தில் இருக்கிறவர்கள் அல்லவே.
ஆம் அல்லவே, நீங்கள் எல்லாரும் வெளிச்சத்தின் பிள்ளைகளும் பகலின் பிள்ளைகளுமாயிருக்கிறீர்கள்.
நீங்கள் எல்லாரும் வெளிச்சத்தின் பிள்ளைகளும் பகலின் பிள்ளைகளுமாய் இருக்கிறீர்கள். இரவு
எபேசியருக்கு எழுதின நிருபம் 5ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை கூட வாசிக்கலாம். எபிரேயர்,
முற்காலத்தில் நீங்கள் அந்தகாரமாய் இருந்தீர்கள்,
முற்காலத்திலே நீங்கள் அந்தகாரத்தில் இருந்தீர்கள்,
இப்பொழுதோ கர்த்தருக்குள் வெளிச்சமாய் இருக்கிறீர்கள்.
இப்பொழுதோ கர்த்தருக்குள் வெளிச்சமாய் இருக்கிறீர்கள்.
வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து
வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொள்ளுங்கள். அருமையான கர்த்தருடைய பிள்ளைய, ஆண்டவர் உங்களை அந்தகாரத்திலிருந்து பூரணமான ஒரு விடுதலையை தேவன் உண்டு பண்ண விரும்புகிறார்.
அல்லேலூயா.
ஒரு பூரணமான இந்த 11வது மாதத்துல ஒரு விடுதலை அருமையானவன் ஆவியில தங்கியிருப்பதாக, அருமையானவன் ஆத்மாவிலே தங்கியிருப்பதாக, உன் சரீரத்திலே தங்கியிருப்பதாக, ஒரு விடுதலையின் அபிஷேகம், ஒரு வெளிச்சம் உன்னை சூழ்ந்து பிரகாசிப்பதாக. Praise the Lord. அந்த வெளிச்சம் தான் அப்போஸ்தலனாகிய பவுலை சுற்றிலும் பிரகாசித்தது. நீங்கள் அப்போஸ்தலர் 9ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை வாசிக்கலாம்.
அவன் பிரயாணமாய் போய் தமஸ்குவுக்கு சமீபித்த போது சடுதியிலே வானத்திலிருந்து ஒரு ஒளி அவனை சுற்றி பிரகாசித்தது.
ஆம் ஆம் ஆம், அவனை சுற்றிலும் பிரகாசித்தது. இவன் அருமையான தேவனுடைய சபைகளை பாழாக்கி கொண்டிருந்தான். இவன் அந்தகாரத்தில் இருந்தான். அவன் சொல்லுகிறான், நான் நிர்பந்தமான மனுஷன் என்று அவன் சொல்லுகிறான். தான் யார் என்பதை அவன் அறிக்கையிடுகிறான். நான் ஒரு நிர்பந்தமான மனுஷன், அந்தகாரத்தில் இருக்கிறான். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை மாம்சத்திலே தேவனை பின்பற்றுகிற ஒரு மனுஷனாயிருந்தான். ஆனால் இவன் தமஸ்குக்கு போகும்போது ஒரு வெளிச்சம் அவனை சுற்றிலும் பிரகாசித்தது. அந்த வெளிச்சம் எப்படிப்பட்ட வெளிச்சம் என்றால் அவனை விடுதலையாக்குகிற வெளிச்சம். கர்த்தருடைய பிள்ளைகளை தேவன் விடுதலையாக்கும்படியாய் சபையிலே கர்த்தர் வசனத்தை வைத்திருக்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளை ஒரு பூரணமான விடுதலைக்குள்ளே நடத்தும்படியாய் சபைக்குள்ளே தேவ பிரசன்னம் இருக்கிறது. கர்த்தர் சபைக்குள்ளே அருமையான அக்கினியின் வெளிச்சமாயிருக்கிற பரிசுத்தாவியானவரை வைத்திருக்கிறார். ஒரு மனுஷனை தேவன் விடுதலையாக்கும்படியாய் கர்த்தர் தன்னுடைய ஊழியக்காரனை வைத்திருக்கிறார். கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளை விடுதலையாக்கும்படியாய் கர்த்தருடைய தூதனை தேவன் சபையிலே வைத்திருக்கிறார். கர்த்தருடைய ஆவியானவர் சில சமயங்களிலே அருமையான வல்லமையாய் அருமையான உங்களுக்குள்ளே அசைவாடுகிறதை நீங்கள் பார்க்க முடியும். சில சமயங்களிலே உங்களை விடுதலையாக்க நம்முடைய ஆராதனைகளிலே கர்த்தரே இறங்கி வருகிறார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அவரே சபைக்கு வருகிறார், அவரே சபையிலே உலாவுகிறார், அவரே சபையிலே அசைவாடுகிறார். நோக்கம் என்னவென்றால், அவருடைய நோக்கம் என்னவென்றால் உங்களை ஒரு பூரணமான விடுதலைக்கு நேராய் நடத்த வேண்டும் என்பதுதான். கர்த்தர் உங்களை விடுவிக்கிற தேவனாயிருக்கிறார். உங்கள் குடும்பங்களை விடுதலையாக்குகிற தேவனாயிருக்கிறார். உங்கள் பிள்ளைகளை விடுதலையாக்குகிற தேவனாயிருக்கிறார். உன் மனைவியை தேவன் விடுதலையாக்குகிறவராயிருக்கிறார். உன் புருஷனை தேவன் விடுதலையாக்குகிறவராயிருக்கிறார். உன் ஊழியத்திலே வளர முடியாதபடி இருக்கிற எல்லா கட்டுகளையும் கர்த்தர் இந்த மாதத்திலே அறுத்தெறிகிறார். Glory to God. ஆண்டவர் ஒரு விடுதலையை உங்களுக்கு முன்னே கர்த்தர் வைத்திருக்கிறார். உங்கள் குடும்பத்துக்கு முன்னே வைத்திருக்கிறார். உங்கள் பிள்ளைகளுக்கு முன்னே வைத்திருக்கிறார். நீங்கள் கையிட்டு செய்கிற வேலைகளுக்கு முன்னே கர்த்தர் வைத்திருக்கிறார். ஒரு விடுதலையை கர்த்தர் வைத்திருக்கிறார். ஆண்டவர் இந்த மாதத்தில் உங்களோடு கூட மறுபடியும் மறுபடியும் சொல்லுகிற ஒரு வார்த்தை என்னவென்றால், நான் உன் வாழ்க்கையில உன் குடும்பத்தில அருமையான நான் உன்னை விடுதலையாக்குகிற தேவனாயிருக்கிறேன், விடுதலையாக்குகிற தேவனாயிருக்கிறேன், விடுதலையாக்குகிறவராயிருக்கிறேன், விடுதலையாக்குகிறவராயிருக்கிறேன். கடன் பிரச்சனைகளிலிருந்து நான் உன்னை விடுதலையாக்குகிறவராயிருக்கிறேன். பயத்திலிருந்து நான் உன்னை விடுதலையாக்குகிறவராயிருக்கிறேன். அருமையான எல்லா சோதனையின் பள்ளத்தாக்கிலே நான் உன்னை விடுதலையாக்குகிறவராயிருக்கிறேன். நான் உன்னை அருமையான விடுதலையாக்குகிற தேவனாயிருக்கிறேன். முதலாவது நம்மை விடுதலையாக்குகிற இடம், கர்த்தர் நம்மை விடுதலை ஆக்கின இடம்
Hallelujah.
சத்துருவின் கையிலிருந்து. இரண்டாவது, ஆண்டவர் நம்மை விடுதலையாக்குகிற இடத்தை நான் உங்களுக்கு அடையாளம் காட்டுகிறேன். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, நமக்கு தீமை செய்கிற மனிதனுடைய கரத்திலிருந்து கர்த்தர் நம்மை விடுதலையாக்குகிறார்.
Hallelujah.
ஒருவேளை அவர்கள் யோசித்திருக்கலாம், சிந்தித்திருக்கலாம், நமக்கு தீமை செய்யலாம் என்று திட்டமிட்டிருக்கலாம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, திட்டமிட்டிருக்கிறான். ஆமான் அருமையான மொர்தெகாய்க்கு தீமை செய்ய திட்டமிட்டான். அவன் திட்டமிட்டான். அவன் மனைவியும் சேர்ந்து அந்த திட்டத்தில் இணைந்திருந்தாள். அவன் தன் அநேகரோடு கூட அவனை எப்படியாயிலும் அருமையான தூக்கிலே தொங்கவிட வேண்டும் என்று திட்டமிட்டிருந்தான். தேவனுடைய பிள்ளைகளை, தானியேலை சிங்கக்கெபிக்குள்ளே கொண்டு போய் போட்டே விட்டார்கள். அவன் இனிமேல் விடுதலையாக்கப்பட மாட்டான் என்று. சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ அக்கினியிலே கொண்டு போட்டுட்டாங்க, அவன் இனி விடுதலையாக்கப்பட மாட்டான் என்று. ஆனால் தானியேலின் தேவன் அருமையான சிங்கக்கெபியிலிருந்து விடுதலையாக்குகிறவர். தானியேலின் தேவன் அருமையான சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவை குறித்து வேதம் எழுதப்பட்டிருக்கிறது. அவருடைய தலைமுடி ஒன்றாயிலும் கருகி போகவில்லை என்று எழுதப்பட்டிருக்கிறது. சில சமயங்களில் நாம் கோர்ட்டு கேசுகளை நாம் சந்திக்க வேண்டியிருக்கும். சில சமயங்களில் நாம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போக வேண்டியிருக்கும். நமக்கு தீமை செய்தவர்கள் என்ன நினைப்பார்கள் என்றால், சத்துருவின் கைகளில் இவர்கள் சிக்கிவிட்டார்கள், இனிமேல் இவர்கள் மீண்டு வருவது என்பது கூடாத காரியம். அருமையான மனசு சொல்லும், என்ன சொல்லும் என்றால், எங்கேயாயிலும் ஓடி போய்விடலாம். மனசு சொல்லும் செத்து விடலாம். மனசு சொல்லும், அருமையானவர்களே, இனி நாம் எழும்ப முடியாது என்று சொல்லும். ஆனால் இந்த 11வது மாதத்தின் கால வேளையில கர்த்தர் மறுபடியும் உன்னை பார்த்து சொல்லுகிற காரியம், உன் சத்துருக்கள் உனக்கு விரோதமாய் சதி பண்ணினாலும் நீ பயப்படாதே, நான் உன்னை விடுதலையாக்குவேன். நீ ஒருவேளை நெருக்கத்தின் மத்தியில் இருக்கலாம், பாடுகளின் மத்தியில் இருக்கலாம், கண்ணீரின் மத்தியில் இருக்கலாம், போராட்டத்தின் மத்தியில் இருக்கலாம். அருமையான சத்துருக்கள் அருமையான உனக்கு தலைக்கு மேலே உயர்ந்து நிற்கலாம். அக்கினியிலே இறங்கி அவர்களை விடுதலையாக்கின தேவன் அருமையான சிறைச்சாலைக்குள்ளே இறங்கி அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, தேவனுடைய ஊழியக்காரனை விடுதலையாக்கின தெய்வம், சிங்க கெபியிலிருந்து சிங்கத்தின் வாயிலிருந்து விடுதலையாக்கின அதே தெய்வம் இந்த கால வேளையிலே உன்னை பார்த்து பேசுகிறார். உனக்கு தீமை செய்தவர்கள் நடுவில் கர்த்தர் உனக்கு நன்மை செய்வார். நீங்கள் வாசிக்கலாம் ஆதியாகம புஸ்தகம் 50ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தில யோசேப்பு தன் சகோதரர்களை பார்த்து சொல்லுகிறான், நீங்கள் எனக்கு தீமை செய்தீர்கள், கர்த்தரோ எனக்கு நன்மை செய்தார் என்று சொல்லுகிறான். வாசிக்கலாம்.
நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள்,
நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள்,
தேவனோ இப்பொழுது நடந்து வருகிறபடியே
தேவனோ இப்பொழுது நடந்து வருகிறபடி,
வெகு ஜனங்களை உயிரோட காக்கும்படிக்கு அதை நன்மையாக முடிய பண்ணினார்.
ஆம், அதை நன்மையாக முடிய பண்ணினார். கால வேளையில யோசேப்பின் குழி அருமையான எப்படிப்பட்ட குழி என்றால் அது விடுதலையை உண்டு பண்ணுகிற குழி. Praise the Lord. நமக்கு ஒருவேளை நாம் பாடுதான், ஆனாலும் அந்த குழியை பற்றி ஆண்டவர் பேசும்போது எனக்கு ஆச்சரியமாயிருந்தது. அது விடுதலையை உண்டு பண்ணுகிற குழி. ஏனென்றால் அந்த குழிக்குள்ளே போனால்தான் சகோதரர் கைகளில் இருந்து விடுதலையாக்கப்பட முடியும். அருமையான அது விடுதலையின் குழி, அது தேவ பிரசன்னம் நிறைந்த குழி. அந்த குழி அவனை எகிப்திற்கு கொண்டு போகிற குழி.
Lord. அவனை உருவாக்குகிற குழி அது. ஹல்லேலூயா.
Hallelujah.
அவனை எகிப்து தேசத்தின் அதிபதியாய் மாற்றும்படியாய் அவனை உருவாக்குகிற குழி. ஒருவேளை நீங்கள் அருமையான தேவனுடைய பிள்ளைகளை சத்துருக்கள் நினைக்கலாம், பாடுகளின் மத்தியிலே இவர் இருக்கிறார், நெருக்கத்தின் மத்தியில் இருக்கிறார், அவமானத்தின் மத்தியில் இருக்கிறார், உபத்திரவத்தின் மத்தியில் இருக்கிறார். ஒருவேளை சத்துரு மகிழலாம், சத்துரு ஒருவேளை அருமையான நம்மை பரியாசம் பண்ணலாம், ஒருவேளை அவர்கள் ஏளனம் பண்ணலாம், நம்மை அருமையான அவர்கள் ஏளனம் பண்ணலாம். கர்த்தர் சொல்லுகிறார், அவர்கள் நடுவிலே அவர்கள் பார்க்கும்படியாய் நான் உனக்கு நன்மை செய்வேன். அவர்கள் நன்மையை தேடி உன் வாசல் அண்டைக்கு வருகிற நாள் வரும்.
Hallelujah. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
சில சமயங்களிலே சத்துருக்கள் நம்முடைய வீட்டாரையாக இருந்து விடுவார்கள். அப்படிதான் வேதம் சொல்லுகிறது. யோசேப்புக்கும் அப்படிதான் நடந்தது. மத்தேயு சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம், மீகா தீர்க்கதரிசன புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். அருமையான உன் சத்துரு அருமையான உன் வீட்டாரே என்று எழுதப்பட்டிருக்கிறது. வாசிக்கலாம்.
ஒரு மனுஷனுக்கு சத்துருக்கள் அவன் வீட்டாரே.
அவன் வீட்டாரே.
Hallelujah.
நீங்கள் சத்துரு அவன் வீட்டார், அவன் சகோதரர் தான் குழியிலே தூக்கி போட்டார்கள், அவன் சகோதரர் தான் அவனை விற்றார்கள். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை 2 முறை விற்கப்பட்டான், சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டான். அருமையான போத்திபாருடைய மனைவியினால காவலப்படுத்தப்பட்டான். அவன் வீட்டார் தான். ஆனால் கர்த்தர் அருமையான குடும்பத்தின் நடுவிலே, ஜாதிகள் நடுவிலே, உறவுகள் நடுவிலே கர்த்தர் உன்னை கனப்படுத்துகிற தேவனாயிருக்கிறார்.
Hallelujah.
நீ எப்பொழுது தள்ளப்படுகிறாயோ, எப்பொழுது குழியிலே அவர்கள் உன்னை ஒதுக்குகிறார்களோ, எப்பொழுது நீ குடும்பத்தாராலே தள்ளப்படுகிறாயோ, அருமையான குடும்பத்தினாலே நீ எப்பொழுது சிறுமைப்படுத்தப்படுகிறாயோ, அப்பொழுது ஒன்றை நீ அறிந்து கொள்ள வேண்டும், கர்த்தர் என்னை உயர்த்தப் போகிறார், கர்த்தர் என்னை கனப்படுத்தப் போகிறார், கர்த்தர் என்னை மேன்மைப்படுத்தப் போகிறார், கர்த்தர் எனக்கு நன்மை செய்ய போகிறார், கர்த்தருடைய உதவி செய்கிற கரம் எனக்கு நேராக நீட்டப்படும்.
Hallelujah.
நான் நினைத்தேன் இவர்கள் எனக்கு உதவி செய்வார்கள், இவர்கள் என்னை அருமையான அணைத்துக் கொள்வார்கள், இவர்கள் என்னை சேர்த்துக் கொள்வார்கள், இவர்கள் கரத்திலிருந்து எனக்கு நன்மை வரும் என்று நான் எதிர்பார்த்தேன். ஆனால் இவர்கள் என்னை குழியிலே தள்ளிவிட்டார்கள், கொல்லும்படியான முயற்சியிலே இருந்தார்கள். ஆனால் கர்த்தர் அவன் சொல்லுகிறான், நீங்கள் எனக்கு தீமை செய்தீர்கள், கர்த்தர் எனக்கு நன்மை செய்தார்.
Hallelujah.
தீமையை நன்மையாய் மாற்றுகிற தேவனை தேடி வந்திருக்கிறீர்கள்.
Hallelujah.
தீமையை ஆசீர்வாதமாய் மாற்றுகிற தேவன் அன்றைக்கு வந்திருக்கிறீர்கள். தீமையை அருமையான தேவனுடைய பிள்ளைகளை நம்மை உருவாக்குகிற இடமாய் கர்த்தர் மாற்றுகிறார்.
Amen.
தீமையை அருமையான தேவன் அநேக பாடங்களை அதிலே நமக்கு கர்த்தர் கற்றுக் கொடுக்கிறார்.
Hallelujah.
தீமைகள் நடக்கும்போது நீங்கள் அமைதியாய் கர்த்தருடைய சமூகத்திலே உட்கார்ந்து விடுங்கள். அப்பொழுது ஆண்டவர் பேசுகிறதை நீங்கள் பார்க்க முடியும். அருமையான ஒரு பக்கம் கண்ணீர் நீங்கள் வடித்தாலும், ஒரு பக்கத்திலே கலங்கி போயிருந்தாலும் அங்கே மகிமை இருக்கிறது, அங்கே மேன்மை இருக்கிறது, அங்கே ஆசீர்வாதம் இருக்கிறது, அங்கே விடுதலை இருக்கிறது. ஆமென்.
Hallelujah.
அடுத்த இடத்தை நான் விடுதலையாக்குகிற தேவன். இந்த 11வது மாதத்துல ஆண்டவர் உன்னை விடுதலையாக்குகிற தேவன். மூன்றாவது இடம் இயற்கை சீற்றங்கள். தேவனுடைய பிள்ளைகளை காலநிலைகள் மாறும். அப்படி மாறி அழிந்து போனவர்கள் லட்சோ லட்ச ஜனங்கள். நீங்கள் நினைக்கிறது போல எல்லா நாட்களும் இருக்காது. நீங்கள் நினைக்கிறது போல எல்லா நாட்களும் அமையாது. சமீபத்திலே ஒரு இடத்திலே பார்த்தேன், மழை பெய்யவில்லை, தீ மழை பெய்தது, அக்னியான மழை. அந்த பகுதி முழுவதும் எரிந்து ஜனங்கள் ஓடுகிற காட்சியை பார்த்தேன். பனி பிரதேசத்திலே நீங்கள் பார்த்தால் மிகவும் அதிலே ஏராளமான பேர் செத்துக் கொண்டே இருப்பார்கள். மைனஸ்ல வந்துரும். மழையிலே செத்து போனவர்கள் ஏராளமான பேர். கரண்ட் கம்பி அவங்க தெரியாம மிதிச்சிட்டாங்க, அத அவனை காப்பாற்று போனோன்னு மிதிச்சிடறான். இயற்கை சீற்றங்கள், மின்னல் தாக்கி எவ்வளவு பேர் செத்திருக்கிறான், இடி இடிச்சு எவ்வளவு பேர் செத்திருக்கிறான். அருமையான ஆண்டவருடைய பிள்ளைகளை, கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார், என் விடுதலையின் அபிஷேகம் உன்னை சூழ்ந்திருக்கும், உன் குடும்பத்தை சூழ்ந்திருக்கும்.
Hallelujah. Amen. ஸ்தோத்திரம்.
பைபிள் சொல்லுகிறது, அருமையான சங்காரம் ஒன்றும் இஸ்ரவேல் ஜனங்கள் வாசலை நெருங்கவில்லை.
ஸ்தோத்திரம். Amen.
எகிப்திலே சங்காரம் உண்டானது அருமையான, ஆனால் இஸ்ரவேலின் வாசலை அது நெருங்காததற்கு காரணம், இஸ்ரவேலின் வாசலின் மேல் ரத்தம் தெளிக்கப்பட்டிருந்தது.
Hallelujah. Amen. Glory.
கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே நீ கழுவப்பட்டிருக்கிறாய். ஆவியானவர் அருமையான உன்னை கழுவி இருக்கிறார்.
Amen.
உன் மேலே இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் தெளிக்கப்பட்டிருக்கிறது.
Amen.
உன் இருதயம் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே கழுவப்பட்டிருக்கிறது. உன் ஆவி இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே கழுவப்பட்டிருக்கிறது.
Hallelujah.
உன் சரீரம் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே கழுவப்பட்டிருக்கிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, சத்துருவுக்கு உன்னை தெரியும், நன்றாய் தெரியும் நீ யார் என்று. இயற்கைக்கு தெரியும், நன்றாய் தெரியும் இவன் தேவனுடைய மனுஷன் என்று, தேவனுடைய பிள்ளை என்று, தேவனுடைய ரத்தத்தினாலே கழுவப்பட்ட தேவனுடைய மனுஷன் என்று தெரியும்.
ஸ்தோத்திரம்.
தேவனுடைய ரத்தத்தினாலே கழுவப்பட்ட விசுவாசி என்று தெரியும். Praise the Lord. இயற்கை சீற்றங்கள். நீங்கள் பவுலுடைய பிரயாணத்தில அருமையான, நீங்கள் இந்த வருஷத்துல நான் சொல்லி பவுலுடைய பிரயாணத்தை சொன்னீங்க. ஆகாயமான ஆக்சிடென்ட்ஸ் எங்கேயோ ஒரு இடத்துல தான் நடந்திருக்கிறது. நம்ம இடத்திலே நம்ம வீட்டிலே நடக்கவில்லை. நம்ம குடும்பத்தை சார்ந்தவர்கள் யாரும் அதிலே பிரயாணம் பண்ணவில்லை. நம்முடைய உறவுகள் யாரும் அதில் இருக்கவில்லை. இருந்திருந்தால் நம்முடைய இருதயம் உடைந்து போயிருக்கும். யோசித்து பாருங்கள். அருமையான டாக்டர் படிச்சுக்கிட்டு இருக்கிற பசங்க, கிச்சன்ல சாப்பிட்டுட்டு இருக்கிற பசங்க எவ்வளவு பேர் செத்து போயிட்டாங்க. அருமையான அந்த கட்டடம் முழுவதும் அருமையான இடிந்து அதுக்குள்ள இருக்கிற ஒரே ஒரு மனுஷன் மாத்திரம் தப்பி இருக்கிறான். மற்றபடி யாரும் அதிலே தப்பவில்லை. தேவனுடைய பிள்ளைகளே, எத்தனையோ சம்பவங்களை நீங்கள் கேள்விப்படுகிறீர்கள். அருமையான பஸ்ல, ஆமினி பஸ்ல எவ்வளவு பேர் செத்து போயிட்டாங்க. இப்போ அவங்க சொல்றாங்க, அந்த பையன் குடிச்சிட்டு வந்து அந்த பெட்ரோல் பேங்க்ல வந்து அந்த பெட்ரோல் இருக்கிற அந்த டீசல் இருக்கிற டேங்க் வந்து அடிச்சிட்டான். ஆனா அதுல செத்ததை காட்டிலும் எல்லாரும் செல்போன் வச்சிருந்தாங்க. செல்போன் எல்லாரும் டக்குன்னு ஆன் பண்ணாங்க, ஃபயர் ஆயிட்டு. அவ்வளவு செல்போனும் ஃபயர் ஆனதுனாலதான் செல்போன்ல தான் நிறைய பேர் செத்து போனாங்கன்னு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கறாங்க. எதுக்காக நான் சொல்லுகிறேன் என்றால், இயற்கை சீற்றங்கள் பாண்டிச்சேரியிலே வரும். அருமையான பெரிய அழிவு உண்டாகும். நீங்கள் கடற்கரை ஓரத்தில் இருக்கிறீர்கள். அருமையான கடற்கரையை மொத்தமே 3 கிலோமீட்டர்ல தான் நீங்கள் உட்கார்ந்து இருக்கிறீர்கள். ஆனால் அழிந்து போகிற ஜனங்களை உங்கள் கண்கள் காணும். உங்களை பாதுகாக்கிற கரத்தை நீங்கள் பார்ப்பீர்கள்.
Hallelujah.
உங்களை விடுதலையாக்குகிற கரத்தை நீங்கள் பார்ப்பீர்கள். உங்களுக்கு நன்மை செய்கிற கரத்தை நீங்கள் பார்ப்பீர்கள். இந்த 1ஆம் தேதி தேடி வந்தீர்களே, இதற்கு பலன் உண்டு.
Amen.
இந்த 1ஆம் தேதி தேவனை தேடி பதட்ட பதட்டமாய் வேக வேகமாய் வந்தீர்களே, இதற்கு பலன் இல்லாமல் போகாது.
Hallelujah.
நீங்கள் கொஞ்ச பேராயும் தேடுகிறவர்களுக்கும் தேடாதவர்களுக்கும் தேவன் வித்தியாசத்தை உண்டு பண்ணுவார்.
Hallelujah.
தேவனை ஆராதிக்கிறவனையும் ஆராதிக்காதவனுக்கும் கர்த்தர் வித்தியாசத்தை உண்டு பண்ணுவார். தேவனை ஆழமாய் நேசிக்கிறவனையும் நேசிக்காதவனையும் கர்த்தர் வித்தியாசத்தை ஆண்டவர் உண்டு பண்ணுவார். மிதமான ஆவிக்குரிய ஜீவியம் செய்கிறவனையும் ஆழமாய் ஆவிக்குரிய ஜீவியத்தையும் செய்கிறவனையும் கர்த்தர் வித்தியாசத்தை உண்டு பண்ணுவார்.
Hallelujah.
ஆண்டவர் வித்தியாசத்தை உண்டு பண்ணுவார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் கரம் உன்னை விடுதலையாக்கும் இயற்கை சீற்றங்களுக்கு. இந்த கால வேளையிலே நான் மறுபடியும் சொல்லுகிற ஒரே ஒரு வார்த்தை தான், நான் உன்னை விடுதலையாக்குகிற தேவனாயிருக்கிறேன்.
Hallelujah.
நான் உன்னை விடுவிக்கிற தேவனாயிருக்கிறேன்.
Amen.
இதுவரையிலும் நான் உன்னை விடுவித்திருக்கிறேன், இனியும் நான் உன்னை விடுவிப்பேன்.
Amen.
அருமையான என் விடுதலையை அருமையான பூமியின் யாத்திரை முடியும் மட்டும் நீ பார்ப்பாய். நான் உனக்கு செய்ய போகிற காரியங்களை அருமையான உன் குடும்பம் பேசும், உன் உறவுகள் பேசும். யோசேப்பை பற்றி நான் இன்றைக்கு பிரசங்கிக்கிறேன்.
அவன் வாழ்ந்த காலம் எப்பொழுதோ அருமையான, ஏனென்றால் அவன் அருமையான சாகும் போது அருமையான அவனுடைய சாகும் வரையிலும் அவன் ஒரு விடுதலையாக்குகிற மனுஷனாய், அவனுக்குள்ளே அந்த விடுதலை இருந்தது. எகிப்தின் ஜனங்களை விடுதலையாக்குகிறவனாயிருந்தான். பஞ்சத்திலே வாடுகிற தன் குடும்பத்தை கூட அவன் விடுதலையாக்குகிறவனாயிருந்தான். கர்த்தர் உனக்குள்ளே இருக்கிற அந்த விடுதலையின் அபிஷேகம், உனக்குள்ளே இருக்கிற அந்த விடுதலையின் கிருபை, உனக்குள் இருக்கிற அந்த விடுதலையின் மேன்மை உன்னையும் விடுதலையாக்கும், உன்னை சார்ந்தவர்களையும் விடுதலையாக்கும். தேவன் விடுதலையாக்குகிறவராக இருக்கிறார். அப்படியே நாம் ஜெபிக்கலாம். Praise the Lord. 11வது மாதத்துக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். அநேகர் வியாதிகளிலிருந்து கர்த்தர் இந்த மாதத்துல விடுதலையாக்கப்படுவதற்காய் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இந்த மாதத்தில் நடக்கிற எல்லா ஊழியங்களுக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். எல்லா மாதங்களிலே கிரியை செய்வதை காட்டிலும் இந்த மாதத்திலே கர்த்தர் அதிகமாய் கிரியை செய்யும்படியாய் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஐயா, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவுடைய அன்பும் பரிசுத்தாவியானுடைய அந்யோன்ய ஐக்கியமும் இந்த காலவேளை ஆராதனையில வந்த ஒவ்வொருவரோடும் விசேஷ விதமாயிருப்பதாக. ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.